ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
நாடு முழுவதும் ரயில் கட்டண டிக்கெட் விலை அண்மையில் உயர்த்தப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு அறுநூறு கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைக்கும் என ரயில்வே தெரிவித்திருந்தது. அதே நேரத்தில் டிக்கெட் கட்டண உயர்வு அதிகம் என்ற பேச்சுகளும் எழுந்தன. இதுகுறித்து LokSabha வில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளித்துள்ளார். அதில் சீனா, ஜப்பான், பிரான்ஸ் நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் வந்தே பாரத் ரயில்களில் ஏசி டிக்கெட் கட்டணம் குறைவு என தெரிவித்துள்ளார். வந்தே பாரத் ரயில் சேவைகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டன. தற்போது நூற்று அறுபத்தி நான்கு ரயில் சேவைகளுடன் எண்பத்தி இரண்டு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. தனித்துவமான பயண அனுபவத்தை வந்தே பாரத் ரயில் சேவைகள் அளிக்கின்றன. ரயில்வே அமைச்சகமானது கட்டணங்களை உயர்த்தும் போது தற்போது அளிக்கப்படும் சேவைகள், அதன் மதிப்பு, அதில் அளிக்கப்படும் வசதிகள் உள்ளிட்ட பல அம்சங்களை பரிசீலிக்கிறது. உதாரணத்துக்கு ரயிலில் வழங்கப்படும் உணவு, வைஃபை வசதி போன்றவை இதில் அடங்கும். முன்னூறு முதல் நானூறு கிலோமீட்டர் வரையிலான பயணத்திற்கு வந்தே பாரத் ரயிலில் வசூலிக்கப்படும் ஏசி இருக்கை கட்டணம் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகள் ஆகும். இது சீனா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் நாடுகளில் இதே போன்ற ரயில் சேவைகளின் கீழ் வசூலிக்கப்படும் கட்டணங்களை விட குறைவு. அங்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஏழு முதல் இருபது ரூபாய் வரை இருக்கும். மற்ற ரயில்களின் சாதாரண வகுப்பு கட்டணங்களும் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது நம் நாட்டில் குறைவாகவே வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒரு கிலோமீட்டருக்கு இருபது காசு கட்டணம் என்கிற நிலையில் அதுவே பாகிஸ்தானில் ஐம்பத்து நான்கு காசு, வங்கதேசத்தில் முப்பத்தி ஏழு காசு, இலங்கையில் ஐம்பத்தோரு காசுகளாக இருக்கிறது.